Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய் அவர்கள் தொடங்கிய தமிழக வெற்றி கழகம் கட்சியினுடைய கொடி நாம் தமிழர் கட்சியினுடைய கொடியிலிருந்து அந்த நிறத்தை திருடி வடிவமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் முன் வச்சிருக்காங்க. அது குறித்து நம்ம இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த கொடியின் நிறம் அப்படிங்கிறது மஞ்சள் சிகப்பு நிறத்தில் வடிவமைக்கப்பட்டிருக்கும். நாம் தமிழர் கட்சியில் தலைவர்களுடைய பெயர்களை எழுதும் போதோ இல்லை அந்த கட்சியினுடைய அந்த ஒரு எழுத்து வடிவத்திற்கும் இதே நிறம்தான் கொடுக்கப்படும். அது தொடர்ச்சியாக கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் புதிதாக கட்சி தொடங்கிய நடிகர் விஜய் அவர்களும் இதே அந்த மஞ்சள் சிகப்பு நிறத்தை பயன்படுத்தி கொடியை வடிவமைத்ததாக இருக்கட்டும், அவங்க கட்சியினர் எழுதக்கூடிய அந்த எழுத்துக்களையும் இதே நேரத்தை அப்படியே வந்து காப்பி அடித்து எழுதுவதாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடைபெற்று வந்தது. ஸோ சீமான் அவர்கள் தற்பொழுது இது குறித்து பகிரங்கமாக விஜய் அவர்கள் எங்களுடைய நிறத்தை காப்பி பண்ணி தான் இப்படி வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்லியிருக்காங்க. கூடவே வந்து அந்த நிறம் வைத்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொன்னது சீமான் அவர்களை இன்னுமே வந்து கோவப்படுத்திச்சு அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மஞ்சள் நிறம் ஒரு மங்களகரமாக இருக்குது அப்படின்றதுக்காகவும் சிகப்பு நிறம் புரட்சியை குறிக்குது, அதுக்காகவும் வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி விளக்கத்தை விஜய் அவர்கள் தரப்புல இருந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம். காரணம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியினர் அந்த நிறத்தை வைத்திருப்பதற்கு பல காரணங்கள் இருக்குது. குறிப்பாக விடுதலை புலிகளினுடைய கொடி, அந்த கொடியை தான் சீமான் அவர்கள் எடுத்து அந்த அவங்களுக்கான கொடியை வடிவமைச்சுக்கிட்டாங்க. குறிப்பாக அந்த புலி சின்னமாக இருக்கட்டும், புலிக்கொடியாக இருக்கட்டும், இல்லை நாம் தமிழர் கட்சியினுடைய கொடியினுடைய நிறமாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து விடுதலை புலிகள்கிட்ட இருந்து நாம் தமிழர் கட்சியினர் அதை மறு உருவாக்கம் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் விடுதலை புலிகள் ஏன் அந்த கொடி எடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த புலி சின்னத்திற்கும் மிகப்பெரிய வரலாறு இருக்குது. தமிழர்களினுடைய அந்த பண்டைய கால மன்னர்கள், சோழ மன்னர்கள் வைத்திருந்த அந்த புலிக்கொடியை தான் பிரபாகரன் அவர்களே வந்து வைத்துக் கொண்டாங்க. ஸோ இப்படி தான் அந்த கொடிக்கு பின்னாடி ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்குது. நிறத்திற்கு பின்னாடியும் இப்படியான ஒரு வரலாறு இருக்குது. ஆனால் இது எதுவுமே வந்து விஜய் அவர்கள் முன்னெடுத்து கொண்டு போகாமல் வெறுமனே வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கொடியை அப்படியே வந்து காப்பி பண்ணி வச்சிருக்கிறது தான் சீமான் அவர்கள் இப்போ எழுப்பிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி பெரிய அளவில் முன்னெடுத்த அந்த தமிழ் தேசியம் அப்படிங்கிற கொள்கையை ரொம்ப எளிமையாக வந்து திராவிடம் ஒரு கண்ணு, தமிழ் தேசியம் ஒரு கண்ணு அப்படின்னு சொல்லி இந்த கொள்கை நீர்த்து போகிற அளவிற்கான ஒரு செயலை விஜய் அவர்கள் செய்ததற்காக தான் சீமான் அவர்களுடைய கோபத்திற்கு ஆளானார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சீமான் அவர்கள் விஜய் அவர்களை இந்த அளவுக்கு எதிர்ப்பதற்கான காரணமும் அந்த ஒரு கருத்தியல் முரண் தான். நாங்கள் வந்து இத்தனை நாள் வந்து தமிழ் தேசியத்துக்குன்னு சொல்லி ஒரு வாக்குகளை வந்து கட்டமைத்து வைத்திருக்கக்கூடிய சூழலில் விஜய் அவர்கள் திடீர்னு எங்கிருந்தோ வந்து தமிழ் தேசியம் ஒரு கண்ணு, திராவிடம் ஒரு கண்ணு அப்படின்னு சொல்லி பேசுறாரு அப்படின்னாக்க இந்த மண்ணில் நாங்கள் நிலைநிறுத்த போராடின அந்த கொள்கையே ஒரு கேள்விக்குறியாகுது. அதனால தான் நாங்கள் வந்து இந்த அளவுக்கு எதிர்க்கிறோம் அப்படிங்கிற இடத்த முன் வச்சிருந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட அந்த கொடியுமே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒன்று தான். நம்ம அதில் இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். நாம் தமிழர் கட்சிக்கிட்ட இருந்து கொடியினோட நிறத்தை மட்டுமா விஜய் அவர்கள் எடுத்தாங்க கிடையாது.
நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளையும் தான் எடுத்துக்கிட்டாங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் மாநாட்டிலேயே அவர் பேசும்போதே நமக்கு தெரிய வந்திருக்கும். குறிப்பாக வந்து பெண்களுக்கு ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு நாங்கள் படிப்படியாக அடைவோம் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், குறிப்பாக தமிழகத்தினுடைய அந்த வளங்களை பாதுகாப்போம்னு சொல்கிறது, இப்படியாக பல விஷயங்கள். இன்னும் சொல்லப்போனால் தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு அரசியலை விஜய் அவர்கள் பேசுவதற்கு அந்த இடத்தை தயார் செய்ததே நாம் தமிழர் கட்சின்னு சொல்லலாம். ஏன்னா இதற்கு முன்னாடி தொடங்கப்பட்ட கட்சிகள் எதுவுமே தமிழ் தேசியத்தை மிகப்பெரிய அளவில் பொதுமக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கல. இப்போ இன்றைய நிலைமையில திராவிடத்தை மட்டுமே நாம சொல்லி உள்ளே வந்தோம் அப்படின்னா நமக்கான அந்த அரசியல் வாய்ப்பே இருக்காது. மேலும் உள்ளே வந்த உடனேவே நம்மளை வந்து பலரும் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு நினைச்சாரோ தெரில, தமிழ் தேசியம் உடனே சேர்த்துக்கிட்டாங்க. ஸோ இப்படியாக அந்த கொள்கைகளுமே நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த ஆட்சி வரைவை பார்த்து கொஞ்சம் வார்த்தைகளை மட்டும் மாற்றி பேசிய மாதிரி தான் நமக்கு அந்த மாநாட்டில் விஜய் அவர்கள் பேசும்போது நமக்கு தெரிந்த விஷயம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இன்றைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த ஒரு கொடியையுமே விஜய் அவர்கள் இப்படி பண்ணியிருக்கிறது குறித்து சீமான் அவர்கள் ரொம்ப காட்டமாகவே விஜய் அவர்களுக்கு ஒரு குற்றச்சாட்டை எழுப்பியிருந்தாங்க. மேலும் அதை குறித்து பேசும் பொழுது கூட அது இது இது நமக்கு வந்து தவறான ஒரு விஷயமா அமையுது. ஏன்னா எத்தனையோ நிறங்கள் இருக்குது, எத்தனையோ வந்து வண்ணங்கள் இருக்குது. நீங்கள் வந்து கருப்பு சிகப்பில் தான் செய்யணும் அப்படின்றதுக்கான காரணம் என்ன? இப்போ வந்து ஆளும் தரப்புலேருந்து நீங்கள் கருப்பு சிகப்பில் கூட எடுத்துருக்கலாம், இல்லைன்னா அதிமுக பக்கம் போனீங்கன்னா கருப்பு சிகப்பு வெள்ளையில் கூட நீங்கள் எடுத்துருக்கலாம். ஆனால் ஏன் வந்து சிகப்பு மஞ்சள் அப்படிங்கிறது ஒரு நிச்சயமாக சீமான் அவர்களுக்கு ஒரு கோபத்தை தான் ஏற்படுத்தியிருக்கும். இவர்கள் ரொம்ப தனித்துவமான அரசியலில் பயணிக்கக்கூடிய நபர்கள் தான் நாம் தமிழர் கட்சியினர். இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய கொடியை வந்து இங்கேருந்து வேற ஒரு கட்சியினுடைய கொடியிலேருந்து எடுத்துக்கிட்டாங்க நிறத்தை அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு நிச்சயமாக கிடையாது. புதுசாக ஒரு கட்சி தொடங்கி வரீங்க, அது அப்படி வரும்பொழுது நீங்கள் எடுப்பதற்கான நிறங்கள் எக்கச்சக்கமாக இருக்கும். அது பொருள்படக்கூடிய வகையிலையும் நீங்கள் அதை வந்து தெளிவாக சொல்லுவதற்கான நிறங்களும் நிறைய இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஏன் நாம் தமிழர் எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது இதுக்கு இதுக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் இருப்பதாக தான் நாம் வந்து சந்தேகிக்க வேண்டியிருக்கு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விஜய் அவர்களினுடைய வருகையை திட்டமிட்டு சீமான் அவர்களுக்கு எதிராக சிலர் கொண்டு வர்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பார்வையும் இருக்கு. காரணம், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கமல்ஹாசன் எப்படி வந்து களத்துக்கு வர்றாரோ அந்த மாதிரி தான் இப்போ விஜய் அவர்களும் களத்துக்கு வர்றாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் உடனடியாக கட்சி தொடங்கணும்னு சொல்லி அறிவித்து உடனடியாக அரசியல் களத்திற்கு வந்த நபர் தான் கமல்ஹாசன் அவர்கள். அவரும் உச்சபட்ச நடிகராக இருந்து திருப்பி அரசியலுக்கு வர்றாங்க. வந்த உடனே பெரிய மாற்று சக்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க. திருப்பி அடுத்தடுத்த தேர்தல்களில் திமுகவோடமே போய் சங்கமமாயிடுறாங்க. இப்போ அது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை கணக்கிட்டு சீமான் அவர்களுக்கு எதிராக களமிறக்கப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. ஏன் சீமானுக்கு எதிராக இவர் களமிறக்கப்படுகிறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே தனித்து நின்ற ஒரு கட்சியாக இருந்தது இரண்டு கட்சிகள் தான், நாம் தமிழர் மற்றும் மக்கள் நீதி மய்யம். அப்போ அந்த மக்கள் நீதி மையமும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கொள்கையிலேயே பாருங்கள், மக்கள் நீதி மய்யம் அப்போ நான் ரெண்டு கொள்கைகளுக்கும் நடுவில் இருப்பேன், மையத்தில் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோட்பாடு தான். இப்போ இங்கே இங்கே தமிழ் தேசிய அரசியலும் திராவிடமும் எனக்கு வந்து இரண்டு கண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் அவர்களும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுத்து பிரச்சனைகள் குறித்து இன்றளவும் வெளிப்படையாக பேசாத ஒரு அரசியல் கட்சியாகத்தான் தவெகவும் இருக்கிறாங்க. ஒரு இஷ்யூ பேஸ்டாக ஒரு பாலிசி அவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னா இது வரைக்கும் பெருசாக அப்படி எதுவும் சொல்ல முடியாது. அதுக்கு நம்ம பல விஷயங்கள் உதாரணமாக சொல்ல முடியும். ஸோ இப்படியான சூழலில் கமல் அவர்கள் எந்த ஒரு பெரிய கொள்கை கோட்பாடும் இல்லாமல் களமிறங்கி அந்த தேர்தலில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி மாற்று அப்படின்னு இருக்கிற இடத்துல சீமானுக்கு நாங்கள் போட்டிங்கிற மாதிரி அவர்கள் பிம்பத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணாங்களோ, இப்போ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் விஜய் அவர்களுடைய வருகையும் நமக்கு தெரிய வருது. இந்த இடத்துல மாற்று அப்படின்னு சொல்கிற இடத்துல நாம் தமிழர் கட்சியினர் மட்டும்தான் இருக்காங்க. அப்போ இன்னொரு தளத்திலிருந்து உள்ளே வந்து இப்போ நாங்களும் வந்து மாற்றாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் சொல்லும் பொழுது அந்த ஒரு முதல் கட்ட வாக்காளர்கள், இப்போ புதுசாக வந்து வாக்களிக்க போகிறவங்க அவர்களினுடைய வாக்குகளை சிதறல் ஏற்படுத்துறதுக்காக தான் இப்படி செய்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. ஆனால் இந்த முறை அப் அந்த திட்டத்தில் அவர்கள் உள்ளே வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு அது ஒரு பதிலடியாக தான் அமையும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் வரும் பொழுது கமல் அவர்கள் வந்த மாதிரி களம் இல்லை. ஏன்னா ஒரு கமலை வந்து மக்கள் பார்த்துட்டாங்க. திருப்பியும் கமல் டூ பாயிண்ட் ஓவா விஜய் அவர்கள் களத்துக்கு வந்தார் அப்படின்னா அது மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் புரிதலை வந்து ஏற்படுத்தி இருக்கும் ஏற்கனவே. அதனால் மக்கள் மீண்டும் வந்து ஏமாற மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக புரிய வருது. ஸோ எது எப்படி இருந்தாலும் கமல் அவர்கள் மாதிரி விஜய் அவர்கள் வந்து வாக்குகளை வந்து ஒரு மூன்று ஆண்டு விழுக்காடு வாங்குவது கூட கடினம் தான் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிய வருது. இப்போ இதில் சீமான் அவர்கள் ரொம்ப ஆரம்ப காலத்தில் அமைதியாக கடந்து போனாலும் அவருடைய கொள்கை எப்போ நமக்கு வந்து முரணாக இருக்குது, நம்ம நம்மளுடைய தமிழ் தேசிய அரசியலை நீர்த்து போகக்கூடிய வேலையை விஜய் அவர்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அப்பத்திலிருந்து சீமான் அவர்கள் விஜய் அவர்களை எதிர்ப்பதும் ரொம்பவே வந்து தீவிரமாக தான் இருந்துட்டு இருக்கு. இதில் நம்ம இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். விஜய் அவர்கள் அந்த கொடியை வந்து அறிமுகப்படுத்தும் பொழுது அதில் வந்து யானை சின்னம் வந்து இப்போ போட்டிருந்தாங்க. அப்போ அந்த யானை சின்னம் போடும் பொழுதும் பகுஜன் சமாஜ் பார்ட்டி வந்து எங்களுடைய கொடியில் யானை சின்னம் இருக்குது, அப்போ நாங்கள் நீங்கள் எங்களுடைய கொடியை வந்து இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவர்கள் விஜய் தரப்புலேருந்து ஒரு அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியிலையும் அதே யானை சின்னம் இருக்குது, தாவேக்காவினுடைய கொடியிலையும் யானை சின்னம் இருக்குது, இது எங்கள் கொடியை வந்து நீங்கள் அப்படியே வந்து காப்பி பண்ணி பண்ணுறீங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டும் வந்துச்சு. ஸோ இப்படியாக அவர்கள் வந்து தனித்துவமாக ஒரு கொடியவோ அவர்களுக்குன்னு ஒரு கொள்கையோ வகுக்கலை அப்படிங்கிறதும் நமக்கு புரிய வருது ரொம்ப தெளிவாகவே. இன்னும் சொல்லப்போனால் இப்போ ஊடகங்களில் விவாத நிகழ்ச்சிகளில் தாவேக்காவினுடைய நிலைப்பாடு என்ன, தாவேக்காவினுடைய கொள்கை என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது அதற்குமே அவர்களால் முழுமையாக பதில் சொல்ல முடியாமல் தான் இருக்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு பிரதிநிதி அவர்கள் ஊடக விவாத நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளும் பொழுது அங்கே தாவேக்கினர் வந்தாங்க அப்படின்னா அந்த நிகழ்ச்சி இன்னுமே ரொம்ப சுவாரஸ்யமாக போகுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர்களினுடைய எந்த ஒரு கேள்விக்கும் அவர்கள்கிட்ட பதில் இல்லாமல் போயிடுது. குறிப்பாக வந்து இந்த களத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது விஜய் அவர்கள் மாநாட்டில் பேசும் பொழுது திமுகவை மட்டுமே தாக்கி பேசி அதிமுகவை எதுவும் பேசாமல் விட்டுருந்தாங்க, பாஜகவை மட்டுமே தாக்கி பேசி காங்கிரஸ் எதுவும் பேசாமல் விட்டுருந்தாங்க. அப்போ இது எல்லாமே ஒரு கூட்டணிக்கான கணக்கா, ஒரு கூட்டணிக்கு நீங்கள் வந்து வித்துடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் வந்து எழுந்தது. ஸோ இந்த சூழலில் தான் அப்படி கூட்டணிக்காக நீங்கள் போகிறீங்க அப்படின்னா திமுகவும் எங்களுக்கு ஒன்று தான், அதிமுகவும் எங்களுக்கு ஒன்று தான், நாங்கள் சமரசம் இல்லாமல் அடிப்போம், உங்களை மாதிரி கூட்டணி தேவைக்காக ஊழல் செய்த ஒருவரை உயர்த்தி பேசியும் ஒருவரை தாழ்த்தி பேசியும் நாங்கள் வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்கிறாங்க. இப்போ நம்ம இதை நம்ம உற்று பார்த்தோம் அப்படின்னா விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு த்ரெட்டாக naam tamilar தான் மிகப்பெரிய அளவில் இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு விஜய் அவர்கள் பெரிய ஒரு போட்டியாவோ இல்லை பெரிய ஒரு எதிரியாவோ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னாலும் விஜய் அவர்களுக்கு சீமான் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடுகள், சீமான் அவர்களுடைய அந்த ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே சிக்கலாக இருக்குது. காரணம், விஜய் அவர்களுக்கு இப்போ ஒரு கூட்டணி வந்து தேவைப்படுது, கூட்டணிக்கு போக வேண்டிய சூழலில் தான் அவர் இருக்கார். ஏன்னா அவர் சொல்கிற விஷயங்களே அப்படித்தான் இருக்குது. நாங்கள் வந்து கூட்டணிக்கு எங்களை நம்பி யாரும் வந்தாலும் வாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அவர் வந்து ஒரு அதிமுகவுக்கு போகலான்னு சொல்லி திட்டமிடலாம், இல்லை இவர் தலைமையில் வேறு சில கட்சிகள் இணைச்சிக்கலாம்னு சொல்லி திட்டமிடலாம். ஆனால் இதே விஷயத்த சீமான் அவர்கள் அதே மாதிரி செய்வாங்கன்னா நிச்சயமாக செய்ய மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, எங்களுடைய கொள்கைக்கு ஏற்ற கட்சிகளை மட்டும்தான் நாங்கள் கூட்டணியில் வச்சுப்போம் அப்படின்னு இருக்கும்போது அங்கேயே எல்லா கட்சிகளும் ஃபில்டர் ஆயிடுது. ஏன்னா ஊழல், லஞ்சம், மற்ற அப்படின்னு ஆரம்பிக்கும் போது ஏற்கனவே ஆட்சியில் இருந்த பல கட்சிகளும் அதில் வந்து ஃபில்டர் ஆகி போயிடுறாங்க. அப்போது விஜய் அவர்கள் கூட்டணி போய் சீமான் அவர்கள் தனித்து களம் பண்ணுறார் அப்படிங்கும்போது மக்களினுடைய பார்வை ஒட்டுமொத்தமாக சீமான் மீது தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் தான் வந்து உண்மையாக நிற்கிறார் அப்படிங்கிற ஒரு பார்வை. இப்போ இதே வந்து விஜய் அவர்களும் கூட்டணிக்கு போகாமல் தனிச்சு நிற்கிறாருன்னு வச்சுக்கோமே, அப்படி வச்சுக்கிட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மக்களுடைய பார்வை சீமான் பக்கம் தான் இருக்கும். அதற்கான காரணம் என்னன்னா, விஜய் அவர்கள் இப்போ தான் அரசியல் களத்துக்குள்ள வர்றாங்க. இன்னும் பிரச்சனைகள் குறித்து வெளியே வெளிப்படையாக பேசவே தொடங்கலை. ஒரு ஒரு சிக்கல்கள் குறித்தும் வெளிப்படையாக விஜய் அவர்கள் எப்போ வந்து பேச தொடங்குறாரோ அப்போ தான் அவரினுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன, அரசியல் தெளிவு என்ன அப்படிங்கிறது மக்களுக்கு புரியும். இதையும் தாண்டி இப்போ சீமானையும் விஜயும் ஒப்பிட்டு பார்க்க முடியாத அளவுக்கு தான் அவருடைய களப்பணியும் அரசியல் தெளிவும் இருக்குது. சமீபத்தில் சென்னையில் வெள்ளம் வந்தபோது கூட பனையூருக்கு வரவழைத்து நிவாரணப் பொருட்களை விஜய் அவர்கள் வழங்குறாங்க. சீமான் அவர்கள் களத்துக்கே போயிட்டு மக்களை சந்திக்கிறாங்க. இதையும் தாண்டி வந்து தொடர்ச்சியாக பத்திரிகையாளர் சந்திப்பு, தொடர்ச்சியாக வந்து பொது பிரச்சனைகள் குறித்தான கருத்துகள் அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தெளிவாகவே இருந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் நம்ம விஜய் அவர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட செய்தியாளர் சந்திப்பு அப்படிங்கிறது இது வரைக்கும் வைக்கல. மேலும் பத்திரிகையாளர் சந்திக்காதது அப்படிங்கிறத தாண்டி பிரச்சனைகள் குறித்து நேரடியாக விஜய் அவர்கள் பேசல, ஒரு பொதுவாக வந்து ஒரு ட்வீட் மட்டும் போட்டுடுறாங்க. சமீபத்தில் கூட அம்பேத்கர் அவர்கள் குறித்து அமித்ஷா அவர்கள் பேசிய கருத்திற்கு நாடு முழுக்க கண்டனங்கள் எழுந்தது. அந்த வகையில் அம்பேத்கரை கொள்கை தலைவராக ஏற்ற விஜய் அவர்களின் கருத்து சொல்லவில்லையா சொல்லவில்லையான்னு சொல்லி கேட்டு கடைசியில் ஒரு கருத்தை வந்து விஜய் அவர்கள் சொன்னார். அதில் அமித்ஷாவினுடைய பெயரை கூட குறிப்பிடலை. ஸோ இப்படியாக அமித்ஷாவுடைய பெயரை கூட சொல்கிறது உங்களுக்கு துணிச்சல் இல்லையா அப்படிங்கிற கேள்வியும் தற்பொழுது விஜய் அவர்களை நோக்கி பலரும் எழுப்பிட்டு வர்றாங்க. அதே அந்த பக்கம் நம்ம சீமான் அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து வெளிப்படையாக அமித்ஷா அவர்களை கண்டிக்கிறது மட்டும் இல்லாமல் கொள்கை ரீதியாகவே சொர்க்கம் உங்களுக்கு இருக்குது, எங்களுக்கு கடவுள் மேலே அந்தளவுக்கு பெரிய நம்பிக்கைலாம் கிடையாது அப்படிங்கிறதோட சேர்த்து சொர்க்கத்தில் அம்பேத்கருடைய பேரை சொன்னால் உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது, கடவுள் பேரை சொன்னால் சொர்க்கத்துக்கு கூட போகலான்னு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்படியே நேர் எதிராக சீமான் அவர்கள் வந்து நாங்கள் வாழக்கூடிய பூமியவே நாங்கள் சொர்க்கமாக மாற்ற விருப்பப்பட்டுருக்கோம், கடவுளை சொல்லிட்டா நமக்கு சொர்க்கம் கிடைக்குன்னா கடவுளை சொன்னால் இங்கே சோறு கூட கிடைக்கலே அப்படிங்கிற அளவிற்கு வந்து அவருக்கு ஒரு பதிலடியை கொடுத்து மேலும் அம்பேத்கர் க அவர் பேசியதற்கு அமித்ஷா அவர்கள் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு சீமான் அவர்கள். ஸோ இந்த அளவிற்கான ஒரு அரசியல் தெளிவு, ஒரு புரிதல் இது எதுவுமே இல்லாமல் இருக்கும் பொழுது விஜய் அவர்கள் இது எல்லாமே இருக்கக்கூடிய naam tamilar போன்ற கட்சிகளிலிருந்து அந்த கட்சியினுடைய கொடியினுடைய நிறத்தை எடுக்கிறதா இருக்கட்டும், அவர்களுடைய கொள்கையை வந்து எடுத்து அவங்களோட தேர்தல் உரையில் சேர்த்துக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாமே ரொம்ப தவறாக இருக்குது அப்படிங்கிறதான் நாம் தமிழர் கட்சியினுடைய குற்றச்சாட்டு. தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் அதைத்தான் சொல்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம் விஜய் அவர்களினுடைய அரசியல் மக்களிடத்தில் எந்த அளவுக்கு எடுபடுகிறது. சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக வீரியமாக இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பதிலடியும் கொடுத்துட்டு இருக்காங்க. களம் எப்படி அமையுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் முறை நன்றி.